Ambulimama kathaigal.
நல்லவன் வருவானே. மணலூர்ல கந்தசாமியும் வீராசாமியும் அடுத்தடுத்த வீட்டுக்காரங்க. ரெண்டு பேரும் பெரிய பணக்காரங்க. ஆனா ஒருத்தர் மற்றவங்களுக்கு சளைச்சவர் இல்லைன்னு நிலைநாட்ட அற்ப விஷயங்களுக்கு எல்லாம் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு ஒரு முடிவு வராதான்னு ரெண்டு பேருமே யோசிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. அதே ஊர்ல நல்ல பகுதியில ஒரு பெரிய வீடு விலைக்கு வர்றதை கேள்விப்பட்டு வீராசாமி அதை வாங்கிட்டான். பிறகு அவன் தன்னோட வீட்டை இன்னொருத்தருக்கும் வித்துட்டான். வீராசாமி தன்னோட சாமான்களை எல்லாம் வண்டியில ஏத்திக்கிட்டு புது வீட்டுக்கு அனுப்பிட்டு கந்தசாமியை பார்த்து, நான் புதிய வீட்டுக்கு போறேன், அங்க என்னோட பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், இனிமே உன்னோட தொல்லை எனக்கு இருக்காதுன்னு சொன்னான். அப்போ கந்தசாமி என்னோட பக்கத்து வீட்டுக்காரரும் நல்லவர் தான்னு சொன்னோன்னே வீராசாமியும், ஓஹோ நீ வேற ஊர்ல வீடு வாங்கிட்டியா, அங்க போயிட போறியான்னு கேட்டான். கந்தசாமியும், எனக்கு என்ன தலைவிதியா இந்த வீட்டை விட்டுட்டு போக, ராஜா போல சுகமா காலம் கழிப்பேன், அடுத்த வீட்டுக்கு வர்றவன் உன்னை விட நல்லவனாதான் இருப்பான், ஏன்னா இந்த உலகத்துல உன்னை விட மோசமானவன் இல்லவே இல்லையேன்னு குத்தலா சொன்னான்.